நான் திருடல. குழந்தைகள் காப்பகமான அன்னை இல்லத்தின் மையத்தில் ஒன்பது வயது அப்பாவி சிறுமி பாரதி அனைவரின் சந்தேகத்திற்கும் இரையாக கண்கள் சிவந்தபடி நின்றாள். ஊட்டச்சத்து குறைபாட்டின் காரணமாக உடல் மெலிந்து காணப்பட்ட அந்த சிறுமி பழைய பாவாடை சட்டையுடன் எந்த ஆபரணமும் அலங்காரமும் இல்லாமல் கலைந்த இரட்டை ஜடை பின்னலுடன் பரிதாபமாக இருந்தாள். மற்ற குழந்தைகள் அவளை வெறுப்புடன் பார்க்க அவள் குற்றவாளியின் இடத்தில் நின்று கொண்டு அழுதாள். அது என்னோட டாலர், நான் நான் திருடல, இது எங்க அம்மா எனக்காக விட்டுட்டு போனது. அப்போ நான் தான் உன் டாலரை திருடிட்டேன்னு சொல்றியா? அவளுடைய வயதை ஒத்த இன்னொரு சிறுமி கண்களில் சிறிதும் ஈரமில்லாமல் கைகளை பின்னால் கட்டியவாறு முகத்தை கடுமையாக வைத்துக் கொண்டு அவளை ஆணவமாக பார்த்தாள். ஆனால் மற்ற குழந்தைகள் திரும்பி பார்க்கும்போது மட்டும் கண்களில் வெகுளித்தனம் எங்கிருந்தோ வந்து குடிகொண்டது. ஆமாமா, கண்டிப்பா நீதான் திருடியிருப்ப என்று வேறொரு சிறுமி பாரதியை குற்றம் சொன்னாள். சுற்றி நின்ற மற்ற சிறுமியர் அவளுக்காக வரிந்து கட்டி கொண்டு வந்தனர். நீதான் பொய் சொல்ற, வனிதா எங்க ஃப்ரெண்டு, இவ எதுக்காக ஓன் டாலரை திருட போறா? மற்ற சிறுமியர் அனைவரும் அந்த ஆணவம் கொண்ட வனிதாவிற்கே ஆதரவாக பேச அந்த அப்பாவி சிறுமி எப்படி விளக்கம் சொல்வது என தெரியாமல் அழுதாள். இது நிஜமா என்னோட டாலர், திருப்பி கொடு என்று அவள் அந்த பச்சைக்கல் பதித்த டாலரை திமிராக பிடுங்கிக் கொண்டு மற்றவர்களை பார்த்தாள். இனிமே யாரும் இவ கூட விளையாடாதீங்க, பாரதி திருடி. உடனே மற்ற குழந்தைகளும் அவளுடன் சேர்ந்து கொண்டனர். ஆமா, திருடுறவங்க எல்லாரும் கெட்டவங்க, பாரதி தான் திருடி இருக்கா, நாங்க யாரும் அவ கூட பேசவே மாட்டோம். குழந்தைகள் அனைவரும் திரும்பி சென்று அவரவர்கள் வேலையை பார்க்க அப்பாவியான பாரதி தனிமையின் துணையுடன் சுவற்றில் சாய்ந்து கொண்டு கண்ணீரை அடக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். கருப்பு சூட்டணிந்த ஆண்கள் காப்பக நிர்வாகியின் அறையின் முன் வரிசைப்படுத்தி நிற்க ஐம்பது வயதை தாண்டிய கங்காதரன் என்னும் பெரும் புள்ளி வெள்ளை வேட்டி சட்டையில் மரியாதைக்குரிய தோற்றத்துடன் உள்ளே சோஃபாவில் அமர்ந்திருந்தார். அவருக்கு வயதாகிவிட்டாலும் அவருடைய இளம் வயதில் அவர் கண்டிப்பாக அழகான வாலிபனாக இருந்திருப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. நிர்வாகி ஒரு கட்டு படிவங்களை எடுத்துக்கொண்டு வந்து பணிவாக அவரிடம் நீட்டினார். சார், இதெல்லாம் போன வருஷம் எங்க ஹோமுக்கு புதுசா வந்த குழந்தைங்களோட ஃபைல்ஸ். அவங்க எல்லாரோட டீடைல்ஸும் இதுல இருக்கு, பாருங்க என்று தன் மூக்கு கண்ணாடியை சரி செய்தார். கங்காதரன் அதை வாங்கி சில படிவங்களை புரட்டி பார்த்துவிட்டு புருவத்தை சுளித்தார். அதை புரிந்து கொண்ட அவரது உதவியாளர் அந்த காப்பகத்தின் நிர்வாகியை பார்த்தார்.
அந்த குழந்தைக்கு எட்டுல இருந்து ஒன்பது வயசு தான் இருக்கும். போன வருஷம் சேர்ந்தவங்க லிஸ்ட்ல அந்த வயசு குழந்தை ஏதாவது இருக்கா? நிர்வாகி யோசித்து பார்த்தார். ஒரு நிமிஷம். கங்காதரன் படிவங்களை தொடர்ந்து பார்த்தார். ஆனால் அவரது கண்கள் ஒரு புகைப்படத்தின் மீதே இருந்தது. அப்போது திடீரென கையை நீட்டி காண்பித்தார். எனக்கு இந்த பொண்ணை பார்க்கணும். நிர்வாகி ஸ்தம்பித்து போனார். புரியுது, நான் அந்த பொண்ணை மீட் பண்ண வைக்கிறேன். அவர் போன் செய்த ஐந்து நிமிடத்தில் ஆணவத்தை புன்னகையில் மறைத்துக் கொண்டு வனிதா கைகளை பின்னால் கட்டியவாறு வந்து நின்றாள். ஹலோ தாத்தா. கங்காதரன் அவளை மேலும் கீழும் பார்த்தார். அவரது பார்வை கடுமையான முகத்துடன் இருக்கும் வனிதாவை பயமுறுத்த அவள் ஒரு அடி பின்னால் நகர்ந்தாள். என்னதான் கடுமையாக இருந்தாலும் அவளும் குழந்தைதானே. அப்போது அவர் கையசைத்து அவளை அழைத்தார். இங்க வா கண்ணு, தாத்தா உன்னை நல்லா பாக்குறேன். அந்த சிறுமி முன்னால் செல்ல வயது ஒற்றுமையை தவிர அவளது முகமோ தோற்றமோ அவர் நினைத்திருக்கும் அந்த நபரை போல இல்லை. அப்போது அவரது பார்வை அந்த சிறுமியின் கழுத்திலிருந்த சிறிய டாலரிடம் சென்றது. இந்த செயின் இது எங்க அம்மா விட்டுட்டு போனது என்றாள் வனிதா. கங்காதரன் புருவத்தை சுருக்கி உதவியாளரை பார்க்க உதவியாளர் உடனே புரிந்து கொண்டு அவர் எடுத்து வந்த பையிலிருந்து ஒரு டாலரை வெளியில் எடுத்தார். இரண்டையும் ஒன்றாக சேர்த்து பார்த்தால் மிகவும் கச்சிதமாக பொருந்தியது. கங்காதரனின் கைகள் நடுங்கியது. அதை புரிந்து கொண்ட அந்த உதவியாளர் உடனே நிர்வாகியிடம் சென்று ஏதோ சொல்லிவிட்டு ஒரு பெரும் தொகையை கொடுத்தார். நிர்வாகியும் புன்னகைத்துக் கொண்டே கண்ணாடியை சரி செய்தவாறு அதை ஏற்றுக்கொண்டார். வெளியில் வரிசையாக கருப்பு சுமோ கார்கள் நின்று கொண்டிருந்தது. தனிமையில் அழுது கொண்டிருந்த பாரதி இரட்டை ஜடையுடன் இரும்பு கம்பிகளின் மீது ஏறி வெளியே பார்க்க கருப்பு உடை அணிந்த சிலரை பின்தொடர்ந்து அவளது டாலரை திருடிய அந்த திமிர் பிடித்த வனிதா பின்னால் கைகளை கட்டியவாறே செல்வதை பார்த்தாள். காரின் கதவுகள் சாத்தப்பட்டதும் தத்து பெண்ணாக சென்ற வனிதா காருக்குள்ளிருந்து திரும்பி பாரதியின் பக்கம் பார்த்தாள். தற்செயலாக இருவரின் பார்வையும் மோதிக்கொண்டது. கார் ஜன்னலை ஏற்றிவிட்டுக் கொண்டே அவள் புன்னகைத்தபடி நெடுந்தூரம் சென்று விட்டாள். இப்படியாக இரண்டு குழந்தைகளின் வாழ்வும் எதிர்பாராத திருப்பத்தை நோக்கி பயணித்தது. மருத்துவமனையில் நடந்தபடியே ஒரு செக்ரட்டரி போனில் தகவல் சொல்லிக் கொண்டிருந்தாள். பாரதி, பதினெட்டு வயசு. அப்பாவோட பிசினஸ் லாஸ் ஆகி இப்போ ஒன்னும் இல்லாம திவாலாகி இருக்காரு. விசாரணைப்படி எல்லாமே சரியான தகவல் தான். மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தாச்சு, எந்த பிரச்சனையும் வராதுன்னு ப்ரூவ் ஆயிருக்கு. கஸ்டடி ரைட்ஸ் பத்தி எந்த இஷ்யூவும் இருக்காது.
ஆனால் செயற்கை கருத்தரித்தல் முறை அவளுக்கு ஒத்து வராது என மருத்துவர் சொல்லிவிட்டார். அதனால் வேறு வழியைத்தான் தேடியாக வேண்டும். வேறு என்ன வழியாக இருக்க முடியும்? இயற்கையான முறையில்தான் கருத்தரிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கு அவள் சம்மதிப்பாளா? திருமணமாகாத இளம் வயது பெண் அவள். தெரியாத நபருடன் உறவு வைத்துக் கொண்டு குழந்தை பெற்றுத்தர யார்தான் சம்மதிப்பார்? பாரதி மேஜையில் அமர்ந்திருந்தாள். ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் போது அவளது கண்ணீர் கோர்த்த கண்களில் இருண்ட வருங்காலம் தென்பட்டது. இவளது இளமையான தோற்றம் அவளது வயதை குறைத்து காட்டினாலும் வாழ்க்கையில் அவள் வயதிற்கு மீறிய துன்பங்களை அனுபவித்து விட்டாள். இவள்தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண், ஆயிரத்தில் ஒருத்தி. அவளது அழகான தோற்றத்திற்காக அந்த பணக்கார முதலாளி நிறைய சன்மானத்தை கொடுத்திருக்கிறார். ஐந்து கோடி பணத்திற்காக அவள் இதற்கு சம்மதித்து விட்டாள். மூன்று நாட்களுக்கு முன் பாரதி தன் தந்தைக்கு தெரியாமல் முதல் முறையாக ஒரு வேலையை செய்திருக்கிறாள். அவள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்ட பிறகுதான் இந்த இடத்திற்கு வந்தாள். அவளை யாரிடமும் நெருங்க விடாமல் உள்ளே வைத்து பூட்டிவிட்டனர். தனிமைப்படுத்தப்பட்ட நோயாளியைப் போல் அவளை தனித்து வைத்து விட்டனர். அவளது கர்ப்ப காலத்திற்கு தயாராக வேண்டும் என மூன்று வேளையும் நல்ல உணவு கொடுக்கப்பட்டது. அப்போதுதானே குழந்தையை நல்லபடியாக பெற்றுக் கொடுக்க முடியும். விதவிதமான ஆரோக்கியமான உணவுகள் மூன்று வேளையும் வழங்கப்பட்டது. அது அனைத்தும் கர்ப்பகாலத்திற்கு ஏற்ற உணவாகவே இருந்தது. அவளுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் கட்டாயத்தின் பேரில் அதை உண்டுதான் ஆக வேண்டும். பாரதி அவர்களின் கட்டளைகளை மீற துணியவில்லை. அவளது ஒழுக்கமான நடத்தையும் அந்த ஒப்பந்தத்தில் ஒரு நிபந்தனைதான். இன்றும் அவள் அந்த முதலாளியின் செக்ரட்டரி பேச்சை கேட்டு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டாள். அவளது அந்த முதலாளி யார் என்பது மர்மமாகவே இருந்தது. அவள் அவரை ஒரு முறை கூட சந்தித்ததில்லை. ஒப்பந்தத்தை பற்றி மட்டும்தான் தெரியும். ஐந்து கோடி பணம் என்பது அவர்கள் குடும்பத்திற்கு சாதாரண பணம் இல்லை. அது அவளது தந்தையின் நஷ்டத்தை போக்க போதுமானதாக இருக்கும். இதை அவள் தன் தந்தையிடம் சொல்லவும் துணியவில்லை. கிளம்பும் போது எதுவும் சொல்லாமல் வீட்டை விட்டு வந்து விட்டாள். வாடகை தாயாக இருந்து குழந்தை பெற்றுக் கொடுக்க நீண்ட காலமாகும். அதுவரை அவள் தந்தையை சந்திக்க மாட்டாள். ஆனால் இப்போதைக்கு கவலைப்பட தேவையில்லை. ஒப்பந்தப்படி அவள் கர்ப்பம் தரித்த முதல் நாளில் இருந்தே அவள் கண்காணிப்பில் இருக்க வேண்டும். இப்போதைக்கு அட்வான்ஸாக ஒரு கோடி ரூபாயை அவள் தந்தையின் அக்கவுண்டில் செலுத்திவிட்டனர். பிறப்பது ஆண் குழந்தையாக இருந்தால் இன்னும் அதிகமான பணம் கிடைக்கும் என்று அந்த செக்ரட்டரி பெண் தெரிவித்தாள்.
வாடகை தாய். தவறான முடிவுதான். பணத்தை புரட்ட அவள் எல்லா வகையிலும் யோசித்து பார்த்திருந்தாள். ஆனால் அவளையே விற்கும் முடிவை அவள் யோசித்து கூட பார்த்ததில்லை. ஆனால் தொகை மிகவும் அதிகமாக இருந்ததால் அவள் ஒற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. பொருளாதார நெருக்கடி காரணமாக அவள் இந்த பாதையை தேர்வு செய்தாள். கடலுக்கு அருகே ஒரு பெரிய ஆடம்பர வீடு. அந்த வீட்டை சுற்றி செடி கொடிகள் சூழ்ந்திருக்க மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது. வீடு என்பதையும் தாண்டி அது ஒரு அரண்மனையைப் போல தோற்றமளித்தது. உள்ளே பாரம்பரிய முறையில் மரத்தினால் செதுக்கப்பட்ட சிலைகள் காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருந்தது. உள்ளே இருந்த அலங்காரங்கள் பெரும்பாலானவை தேக்கு மரங்களால் ஆனதுதான். வீட்டை சுத்தம் செய்த பிறகு ஒரு கார் அவளை அங்கு அழைத்து வந்தது. சில வழிமுறைகளை வழங்கிவிட்டு சிறிது நேரத்தில் கார் கிளம்பியது. இன்று இரவு அவர் வருவார் என செக்ரட்டரி கூறியிருந்தாள். பாரதி ஆழ்ந்த மூச்சு விட்டாள். கடலில் அழகான காட்சியை ரசிக்கும் நிலையில் அவள் இல்லை. தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு கனத்த மனதுடன் அந்த வீட்டிற்குள் சென்றாள். இரவு நேரம். அந்த ஆடம்பரமான படுக்கையறையின் விளக்குகள் அனைத்தும் அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. ஜன்னல்கள் இறுக்கமாக சாத்தப்பட்டு திரைகள் மூடப்பட்டிருந்தது. அந்த அமைதியான அறையில் அவள் குளித்துவிட்டு அந்த பெரிய கிங் சைஸ் கட்டிலில் அமர்ந்தாள். அதற்கு பிறகு அந்த செக்ரட்டரி அவளது கண்களை சிவப்பு நிற துணியால் கட்டிவிட்டாள். யாருடைய குழந்தையை அவள் சுமக்கப் போகிறாள் என்பது அவளுக்கு தெரியக்கூடாதல்லவா? பார்வை தெரியாததால் காதுகள் மிக கூர்மையானது. கடலின் அலைகள் கரையை வந்தடையும் சத்தம் கூட தெளிவாக கேட்டது. அந்த அமைதி அவளது உடலை சிலிர்க்க வைத்தது. சிறிது நேரத்தில் தூரத்திலிருந்து ஒரு கார் சத்தம் கேட்டது. அது அருகில் வந்து வீட்டின் முன் நின்று விட்டது. அந்த நொடி அவளது மனம் இறுகி பதட்டத்தை ஏற்படுத்தியது. படிக்கட்டுகளில் நடந்து வரும் காலடி சத்தம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அவளது அமைதி கலைந்தது. கதவு திறக்கும் சத்தம் கேட்டதும் அவளுக்கு அசௌகரியமாக இருந்தது. அந்த காலடி சத்தத்தை கேட்டதும் யாரோ உள்ளே வந்து கட்டிலில் அமர்ந்தது போல் உணர்ந்தாள். அவன்தான். அவளது அந்த மர்மமான முதலாளி வந்து விட்டான். பாரதி ஆதரவிற்காக ஒரு பக்கம் சுவற்றில் சாய்ந்து கொண்டாள். அறையில் இருக்கும் நபரை அவளால் பார்க்க முடியாது என்றாலும் அவனது உருவம் அங்கிருக்கிறது என்ற தாக்கத்தை நன்றாக உணர முடிந்தது. அவனிடம் ஒரு தனிப்பட்ட கடுமையான ஆதிக்கமும் ஆளுமையும் தெரிந்தது. ஒரு வழியாக பாரதி வாய் திறந்து கேட்டாள்.
நீ நீங்க யாரு? அந்த ஆள் அமைதியாக இருந்தான். அவனது உடல் மெல்ல நெருங்கி அவள் மீது சாய்ந்தது. நொடியில் அவள் அவனது உடலிற்கு கீழ் இருந்தாள். அவனது உடல் கனத்தை தாங்க முடியாமல் அவள் மூச்சிரைத்தாள். ஒரு நிமிஷம், நான் உங்களை பார்க்கலாமா என்று நடுங்கிய குரலில் கேட்டாள். எதுக்கு? அவனது இளமையான ஆழமான குரல் எந்த மனிதரையும் இழுக்கும். என்னால எதுவும் பார்க்க முடியல, பயமா இருக்கு. நீ பயப்படவும் தேவையில்ல, பார்க்கவும் தேவையில்ல, கண்ணை மட்டும் மூடிக்கோ. அவளது இதயம் வேகமாக துடித்தது. வெட்கம், பயம், அவமானம் என அனைத்து உணர்வுகளும் அவள் மனதை கனக்க வைத்தது. அந்த நொடியில்தான் தான் எடுத்த முடிவை நினைத்து வருத்தப்பட்டாள். ஆரம்பத்தில் அவளால் முடியும் எனதான் நினைத்தாள். ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுப்பதுதானே, அவளுக்கு அனுபவம் இல்லை என்றாலும், இப்போது இல்லை என்றாலும் எப்போதாவது இது அவள் வாழ்வில் நடக்கப் போகும் நிகழ்வுதான். ஆனால் முகம் தெரியாத இந்த ஆதிக்கம் கொண்ட ஆளை எதிர்கொண்டதும் அவளது துணிச்சல் காணாமல் போனது. மனதில் ஒருவித பயம் உண்டானது. அவளது வாழ்வில் ஒரு ஆணின் கைகளை கூட அவள் தொட்டதில்லை. அவளது மனம் இதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆனால் அவள் முடிவை எடுத்து விட்டாள். ஒப்பந்தமும் கையெழுத்து போட்டாயிற்று. இனி என்ன செய்ய முடியும்? இருந்தும் அவள் அவனை தடுக்க முயன்றாள். அவளது மனதை புரிந்து கொண்டவன் அவளது கைகளை பிடித்து தலைக்கு மேல் ஒரு துணியால் கட்டி போட்டு விட்டான். அது அவளை மேலும் அச்சுறுத்தியது. அவளது முழு உடலும் பயத்தில் நடுங்கியது. அவளை பார்க்கும் போதே அவன் தன்னை இழந்து விட்டான். அவளது நிராகரிப்பை அவன் பொருட்படுத்தாமல் அருகில் நெருங்கினான். அவனது ஆதிக்கம் அவளை மோசமாக பயமுறுத்தி விட்டது. இல்ல, வேண்டாம், வேண்டாம். வேண்டாமா? அந்த நிராகரிப்பு முகுந்தனிற்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. அந்த மங்கலான நிலா வெளிச்சத்தில் அவளது அழகிய முகத்தை பார்த்தான். என்ன வேண்டாமா? பாரதி உதட்டை கடிக்க அவன் இரக்கமில்லாமல் உதட்டை பிடித்து இழுத்தான். இங்க வரும்போதே என்ன நடக்கப் போகுதுன்னு உனக்கு தெரியும் தானே? வெகு நேர அமைதிக்கு பின் அழுகுரலில் தேம்பியபடி பதில் கூறினாள். எனக்கு எனக்கு தெரியும். அப்புறம் என்ன, உனக்கு சொல்லிக் கொடுக்கணுமா? ஒப்பந்தம் இதுதான் என அவளுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் இருவருக்கும் இடையில் காதல் இல்லை, உறவும் இல்லை, ஒப்பந்தம் சார்ந்த நெருக்கம்தான் இது. இந்த அவமானத்தை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. பாரதியின் முகம் உணர்விழந்து காணப்பட்டது. வெறுப்பில் கண்களை மூடிக்கொண்டாள். அவள் அமைதியாக தன்னை ஒப்படைத்த பிறகுதான் முகுந்தன் திருப்தி அடைந்தான்.
அவளது உடல் மரக்கட்டை போல் மரத்து போய்விட்டது. அவளை முழுமையாக குத்தி கிழிப்பது போன்ற வலி ஏற்பட்ட போதும் சத்தம் போடாமல் பற்களை கடித்துக் கொண்டாள். அவளது வலியை பற்றி கவலைப்படும் அளவிற்கு அவனுக்கு நேரமில்லை. நேராக அவளது உதட்டை கடித்து இழுத்தான். இந்த பெண்ணிடம் அவனுக்கு எந்த ஒரு உணர்வும் பிணைப்பும் இல்லை. அவளிடம் எதற்காக கருணையுடன் நடந்து கொள்ள வேண்டும்? அவன்தான் அவளை விலைக்கு வாங்கிய முதலாளி. எவ்வளவு பணம் கொடுத்திருக்கிறான். இந்த வலியை கூட அவளால் தாங்கிக் கொள்ள முடியாதா? அந்த வலி அவள் கண்களின் வழியாக கண்ணீராய் பெருக்கெடுத்து வழிந்தது. இருந்தும் அவளது பலவீனத்தை காட்டக்கூடாது என முயற்சித்தாள். அதை கவனித்த முகுந்தன் அவனை அறியாமல் அவளுக்கு முத்தமிட்டான். இதுவரை அவன் எந்த பெண்ணிற்கும் முத்தம் கொடுத்தது இல்லை. அவனை சுற்றி நிறைய பெண்கள், அதிலும் நடிகைகள், செல்வந்தர்களின் மகள்கள் என அழகான பெண்கள் இருந்த போதிலும் அவன் யாரையும் தொட்டதில்லை. அவனுக்கு யார் மீதும் ஈர்ப்பு வரவில்லை. ஆனால் ஏனென்று தெரியவில்லை, இவளை முத்தமிட தோன்றியது. இவளது பட்டு போன்ற மேனியை பாதுகாக்க தோன்றியது. முத்தத்தில் இவ்வளவு இனிமையான உணர்வு இருக்கும் என்பதை அவன் அன்றுதான் உணர்கிறான். முத்தம் என்பது காதலின் வெளிப்பாடு அல்லவா? பாரதியின் கண்களில் கட்டியிருந்த சிவப்பு நிற துணி ஈரமானது. அதே சமயம் முகம் தெரியாத இந்த ஆளிடம் அவளது கற்பும் பறிபோனது. பாத்ரூமிலிருந்து தண்ணீரை திறந்துவிடும் சத்தம் கேட்கும் போது அவளது உடலில் கூர்மையான வலி ஏற்பட்டது. அது அவளது விரல்களில் இருந்துதான். கட்டில் முனையில் கைகள் கட்டியிருக்க அதை அவிழ்க்கும் போராட்டத்தில் நகங்கள் கட்டிலில் கீறி உடைந்திருந்தது. அது அவளுடைய விரல் நுனியில் வலியை உண்டு பண்ணியது. தன்னை தானே சமாதானப்படுத்திக் கொள்ள நடித்தாள். அனைத்தும் முடிந்துவிட்டது. இந்த ஒரு முறையிலேயே அவள் கர்ப்பம் தரித்துவிட வேண்டும் என நம்பினாள். அவனது குழந்தையை பெற்றுத்தரும் வரை காத்திருக்க வேண்டும். குழந்தை பிறந்ததும் அவனிடம் ஒப்படைத்துவிட்டு பணத்துடன் அவள் கிளம்பி விடலாம். அதற்கு பிறகு அவள் எப்போதும் போல் சாதாரண வாழ்க்கை வாழலாம். இப்போது நடுநிசியாகிவிட்டது. முகுந்தன் குளித்துவிட்டு வெளியே வந்தான். பாரதி எந்த அசைவும் இல்லாமல் பாறையைப் போல் திரும்பி படுத்திருந்தாள். கிளம்புவதற்கு முன் அவளது கலைந்த நீள கூந்தலையும் பட்டுப்போன்ற மேனியில் ஏற்பட்டிருந்த காயங்களையும் பார்த்துவிட்டு கிளம்பினான். கதவு சாத்தும் சத்தம் கேட்டது. அவளது கையிலிருந்த கட்டுகள் அவிழ்க்கப்பட்டிருந்தது. கண்கள் வீங்கியிருந்த போதிலும் அவள் கண்களில் கண்ணீர் வரவில்லை. விரைவில் கார் கிளம்பும் சத்தம் கேட்டது. காரின் சத்தம் மெல்ல மெல்ல வெகு தூரத்தில் கேட்டு மறைந்தது. அதற்கு மேல் அவளால் பொறுக்க முடியவில்லை. கண்களை இறுக்கி மூடிக்கொண்டு மனம் விட்டு கதறி அழுதாள். தெரியாத இந்த கடற்கரை வில்லாவில் தெரியாத ஒரு ஆணிடம் தன்னையே இழந்து விட்டாள். அவன் எதற்காக அவளை தேர்ந்தெடுக்க வேண்டும்? சில நிமிடங்கள் யோசித்து பார்த்தாள். அவள் ஊர் பேர் தெரியாத, உறவுகள் இல்லாத நாதியற்ற பிறவி. அதனாலா?
அதுதான் காரணம். அப்படி இருந்தால் அவள் பின்னால் குழந்தையின் உரிமை கேட்டு வந்து நிற்க முடியாது அல்லவா? இதுதான் உண்மையா என அவளுக்கு தெரியாது. எவ்வளவு நாட்கள் இதை தன் தந்தையிடமிருந்து மறைத்து வைக்க முடியும்? அவளது குடும்ப சூழல் மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. அதனால் இதை நினைத்து வருத்தப்படும் சூழலில் அவள் இல்லை. இது ஒன்றுதான் அவளுக்கு கிடைத்த ஒரே வழி. அதிலும் அவள் ஒரு தத்துப்பிள்ளைதான். இருந்தும் அவளது தந்தை அவளை தன் சொந்த மகளாகவே பார்த்து வளர்த்து வருகிறார். என்னதான் அவளது தாயும் தங்கையும் அவளை வெறுத்தாலும் அவர் அவளுக்கு எந்த குறையும் வைக்கவில்லை. அதற்கே அவள் தன் தந்தைக்கு நன்றியுடன் இருக்க வேண்டும். இப்போது வந்திருக்கும் பொருளாதார நெருக்கடி குடும்பத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டது. இந்த முறை அவள் ஏதேனும் செய்து அவளது நன்றிக்கடனை தீர்க்க வேண்டும். இப்போதைக்கு அவள் மனதில் வேறு எந்த எண்ணமும் இல்லை. இந்த இரவு அவளது வாழ்வில் எதிர்பாராத பல சுவடுகளை ஏற்படுத்தும் என்பது முகுந்தனுக்கு தெரியாது. அதைவிட இவனுக்கும் இந்த பெண்ணிற்கும் வருங்காலத்தில் என்ன தொடர்பு ஏற்பட போகிறது என்பதும் அவனுக்கு தெரியாது. பொழுது விடிந்தது. சூரிய வெளிச்சம் மெல்ல அறைக்குள் நுழைய பாரதி மெல்ல கட்டிலில் எழுந்து அமர்ந்தாள். கண்களில் இருந்த சிவப்பு நிற துணியை கழட்ட அவள் மீது போர்த்தப்பட்டிருந்த வெள்ளை விரிப்பை பார்த்தாள். அதை விலக்கிக் கொண்டு எழுந்து ஜன்னல் அருகே சென்றபோது சூரிய ஒளி அவள் இதயத்தில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அப்போது வெளியே யாரோ அவசரமாக வரும் காலடி சத்தம் கேட்டது. கதவு வேகமாக திறக்கப்பட்டது. அதிர்ந்த பாரதி திரும்பி பார்க்க கோபமான முகத்துடன் நவீன அழகுடன் ஒரு பெண் உள்ளே வந்தாள். அந்த பெண்ணுடன் இன்னொரு பெண் பணிவாக வந்தாள். அவள்தான் பாரதியுடன் வாடகை தாய் ஒப்பந்தம் பேசிய செக்ரட்டரி. அந்த பெண் நேராக அவளிடம் வந்தாள். மிகவும் ஆணவத்துடன் அவளை அருவருப்பாக மேலிருந்து கீழ்வரை நோக்கினாள். அவளது உடலில் தெரிந்த முத்த சுவடுகள் அவள் கண்ணில் பட்டது. அதை பார்த்த அந்த பெண் உறைந்து போனாள். பாரதி உடனே தன் ஆடையை வைத்து அதை மறைக்க முயன்றாள். இருந்தும் அது அவள் கழுத்தில் இருந்ததால் அவளால் முழுமையாக மறைக்க முடியவில்லை. அவள் கண்களில் பொறாமையும் கோபமும் கலந்திருக்க அது வார்த்தையாக வெளிவந்தது. நீ நீதான் அந்த வாடகத்தாயா? ம், நீங்க? அவளிடமிருந்து வார்த்தையில் பதில் வரவில்லை. மாறாக ஓங்கி ஒரு அறை வைத்தாள். வெக்கங்கெட்டவளே, உனக்கு எவ்வளவு தைரியம் என்று அவள் முடியை பிடித்தாள்.
அவனோட குழந்தைய வயித்துல சுமந்துட்டா இத வச்சு இந்த ஸ்டேட்டஸ்க்கு வந்துடலாம்னு கனவுல கூட நினைக்காத. நல்லா கேட்டுக்கோ, நான் தான் அவனை கல்யாணம் பண்ணிக்க போறவ. நீ வெறும் வாடகத்தாய் தான். உனக்கு தகுதி இல்லாத விஷயத்தை அடையணும்னு நினைச்சு கூட பாக்காத, புரியுதா? நான் கான்ட்ராக்ட் சைன் பண்ணிருக்கேன். எனக்கு இதுல இருக்கிற பிரச்சனைய பத்தி நல்லா தெரியும். என்னோட இடம் என்னன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால தயவு செஞ்சு நீங்க தெரிஞ்சா சரி என்று அவளை முறைத்து பார்த்தாள் அந்த பெண். இருந்தும் மனதிற்குள் வருத்தப்பட்டாள். அவளுக்கு மட்டும் குழந்தை பெறும் பாக்கியம் இருந்திருந்தால் இந்த தகுதியில்லாத பெண் முகுந்தன் குடும்பத்தின் வாரிசை வயிற்றில் சுமக்கும் வாய்ப்பை பெற்றிருக்க மாட்டான். இருந்தும் அவனுடன் ஒரு இரவு இந்த படுக்கையில் இருந்ததை நினைத்து அவள் பொறாமையில் கொதித்தாள்.